வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான தக்காளி பூண்டு தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இது இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும் இது வந்து நல்லா ஒரு மாதத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கும் இந்த தொக்கு நல்லாயிருக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி தொக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அருமையாக இருக்கும் வாங்க இந்த அருமையான தக்காளி பூண்டு தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம் இல்லை தேவையான அளவுக்கு என்ன விட்டுக்கலாம் இது வந்து தொக்குங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இப்போ என்ன நல்லா சூடாகிடுச்சு ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம் அது கூடவே கடலைப்பருப்பு நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் இது கூடவே கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம் ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணதாக சேர்த்துக்கலாம் இது கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கலாம் இப்போ மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க நான் வந்து சாப்பரில் போட்டிருக்கேன் இதை சேர்த்துக்கலாம் இந்த தொக்குக்கு வெங்காயம் பொடியாக இருந்துச்சுன்னா தான் நல்லா இருக்கும் இது கூடவே நல்லா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பூண்டுப்பல் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம் இது பெருசாக போடுறதை விட இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் வெங்காயம் நல்லா வதங்கி வரணும் வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் அப்பதான் சீக்கிரம் வதங்கும் அந்த வெங்காயத்துல உள்ள தண்ணி வெளியே வந்து நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும் இப்போ பாருங்க வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு நம்ம போட்ட அளவோட பாட்டியா வந்துருச்சு இந்த ஸ்டேஜ்ல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் அதாவது காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன் அதே மாதிரி மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கொஞ்சமாக தூள் சேர்த்துருக்கேன் அதை சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் புரட்டி விட்டுக்கலாம் டக்குன்னு பச்சை வாசனை போயிடும் காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து கலருக்காக மட்டும்தான் இப்போ எண்ணெயில் நல்லா புரட்டி விட்டாச்சு இப்போ மீடியம் சைஸாக ஒரு நாலு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சிருக்கேன் அதை சேர்த்துக்கலாம் நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை வாசனை போக கொதிக்க விடணும் நல்லா அப்படியே சுருண்டு தொக்கு மாதிரி வரணும் எண்ணெயெல்லாம் தெரிஞ்சு நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே வெளியே வரணும் அந்தளவுக்கு அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம் உப்பு வந்து இப்போ போட வேணாம் நல்லா வத்தினதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதக்கையில் உப்பு சேர்த்துருக்கோம் அது போதும் வத்தி வந்ததுக்கு அப்புறமா பற்றில சேர்த்துக்கலாம் தண்ணி வந்து ஊற்ற வேணாம் தண்ணி ஊற்றாமல் தொக்கா செஞ்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் பாட்டிலில் போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும் இட்லி தோசை தொட்டுக்கலாம் பசங்களுக்கு சாதத்தில் போட்டு பரட்டி கொடுத்து விடுறதுக்கு சூப்பராக இருக்கும் இப்போ பாருங்கள் கொதிக்க ஆரம்பிக்குது இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா கொறைச்சி வச்சுருங்க குறச்சி வச்சுட்டு ஒரு மூடியை போட்டிங்கன்னா நல்லா அது பாட்டு கொதிச்சுட்டே இருக்கும் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே கெட்டியாக வந்திருக்கு இன்னுமே நல்லா சுருண்டு வரணும் அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அதுக்காக சொன்னேன் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விட்டால் தான் அடிப்பிடிக்காது இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ பாருங்கள் நல்லா அப்படியே வத்தி வச்சு பாருங்கள் இன்னுமே நல்லா சுருண்டு வரணும் இது கொஞ்சம் டைம் ஆகும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது எடுக்கும் தொக்கு வர்றதுக்கு சிம்லேயே விட்டு நல்லா கிளறி கிளறி கொடுக்கணும் இன்னும் கொஞ்சம் நேரம் வர்த்தட்டும் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ பாருங்கள் பார்க்கையிலே உங்களுக்கு நல்லா தெரியும் நல்லா சுருண்டு சூப்பராக வந்துடுச்சு இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு சேர்த்துக்கலாம் கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கறது அவ்வளோதான் அருமையான தக்காளி தொப்பு ரெடியாகிடுச்சு சாதில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் கூட தொட்டு சாப்பிட்லாம் தப்பாக சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதா இருந்தால் லைட்டாக நீங்கள் வெள்ளம் சேர்த்துக்கலாம் அதில் அதுவும் நல்லாயிருக்கும் வெள்ளம் டேஸ்ட்டு பிடிக்குன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம் அவ்வளோ லாஸ்ட்டாக இப்போ லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியில் நல்லா நிறைய சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் அமர்த்த போகிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லியில சேர்த்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா இருக்கும் வாசனை இப்போ அதை அமர்த்திடலாம் அருமையாக ரெடியாகிடுச்சு ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நன்றி